சரியான கிலாட்டாவை போல நினைக்கிறேன். ரெண்டு கயிறு போட்டு வண்டியிலே வந்து கட்டி வச்சிருக்காங்க. சன மாடு தான். எத்தனை மாசம் ஆகுதுன்னா?
7 மாசம்.
7 மாசம் சனை இருக்கு பாருங்க. சன மாடு தான். 7 மாசம் வந்து ஆகுதுன்றாங்க. சுறுசுறுப்பா தான் இருக்கு கணக்குட்டி எல்லாம். நான் எவ்வளோ நான் சொன்னீங்க இந்த கண்ணு? சித்தூர்ல வந்து கொண்டு வந்திருக்கேன். நல்லா வந்து உதையெல்லாம் இருக்கு கண்ணுக்குட்டி, நல்லா சுறுசுறுப்பு கண்ணு. ஏதோ நம்ம வந்து பேசி முன்ன பண்ண ஏதோ வாங்கலாம். நல்ல கண்ணு.
வண்டிக்குதா?
பண்டிகை இது.
రేటు?
37.5 చెప్తా.
37.
பல்லு?
పళ్ళు పళ్ళు పళ్ళు.
పళ్ళు ఈ నడుపు కడ.
కడనా? కడ పోటు.
12,000 కాలు కట్టే అయితే పెట్టుకోం.
என்னடா? இல்லை, இதுங்கெல்லாம் வந்து ஜோடியா வந்து இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி, சுறுசுறுப்பா இருக்கு. பாய்ச்சல் போல நல்லா. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து ஆந்திரா மாநிலம் மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து நாட்டு மாடுங்க, ஹெச்எப் ஜெர்சிங், கைக்கறவை, சனமாடு, வளர்ப்பு இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன விலைக்கெல்லாம் வந்து போகுது இந்த மார்க்கெட்ல, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ அப்படியே வந்து என்ன விலைக்கு வந்து போகுது, ஸோ எந்த மாதிரி வந்து இருக்குன்னு பார்ப்போம். நாட்டு மாடுங்க சரியான கிலாட்டாவை போல நினைக்கிறேன். ரெண்டு கயிறு போட்டு வண்டியிலே வந்து கட்டி வச்சிருக்காங்க. வண்டியே ஒரு நாஸ்தி பண்ணிட்டு இருக்கு. எல்லாம் மலை மாடுங்க தான், காட்டுக்கு வந்து மேய்ச்சல் போற மாடுங்க. ஸோ அதுங்கெல்லாம் கீழே வந்து இறக்கி பிடிக்க முடியாது. சரியான கிலாட்டாவில் வந்து இருக்கும். ஸோ அதனால வந்து வண்டியிலே கட்டி வச்சுட்டே இருக்காங்க.
தெரியுமா?
எல்லாம் காலக்கண்ணு நல்லா இருக்கு. எல்லாம் மீடியமாக நல்லா இருக்கு. சிங்கிள் தான், ஜோடி வந்து கிடையாது. ஜோடியா இருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ பல்லு வந்து போட கிடையாது. 37,500 ரூபாய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது சிங்கிள் இருந்து நல்லா தான் இருக்கு. ஜோடியா இருந்தா நல்லா இருந்திருக்கும். நல்லா இந்த கலர் வந்து நல்லா இருக்கு பாருங்க. நல்லா மூஞ்சில் ஒயிட் வந்திருக்கு. அப்படியே செவலை நல்லா இருக்கு. பல்லுனா நாலா இப்போ விழுந்திருக்கு ஒன்று. ஸோ ரெண்டு பல்லு முளைச்சிருக்கு. ஸோ அடுத்த பல்லு நாலு பல்லு முளைக்க வந்து பல்லு விழுந்திருக்கு இப்போதான். சூளா இல்லை சன மாடு தான். எத்தனை மாசம் ஆகுதுன்னா?
7 மாசம்.
7 மாசம் சனை நல்லா இருக்கு பாருங்க. சன மாடு தான். 7 மாசம் வந்து ஆகுதுன்றாங்க. கலர் நல்லா இருக்கு மூஞ்சில வந்து.
ரேட்னா ரேட்டு
40,000.
40,000. ஸோ 7 மாசம் சேனா 40,000. 4 பல்லு இப்போதான் வந்து முளைக்க போகுது. இப்போதான் விழுந்திருக்கு. மூணாவது பல்லு இப்போதான் வந்து விழுந்திருக்கு. 2 பல்லு விழுந்து முளைச்சிருக்கு. ஸோ அடுத்த பல்லு இப்போதான் வந்து விழுந்திருக்கு. 40,000 சொல்றாங்க, பேசி ஏதோ கம்மி பண்ணி வாங்கலாம். இது நல்லா இருக்கு பாருங்க, கொம்பு கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி தான் போயிருக்கு. கணக்குட்டி நல்லா ஓரளவுக்கு சுறுசுறுப்பா இருக்கு போல. கிடாரி கண்ணு நல்லா இருக்கு. இந்த கிடாரி வந்து நல்லா இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கட்டு. உதைய வேற இருக்கு, நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ரன்னிங் வந்து நல்லா இருக்கும் போல. கண்ணு நல்லா சுறுசுறுப்பா தான் இருக்கு கண்ணுக்குட்டி எல்லாம். நான் எவ்வளோ நான் சொன்னீங்க இந்த கண்ணு?
13,000 சொல்றேன்.
13. எந்த ஊர் தான்?
சித்தூர்.
சித்தூர்ல இருந்து கொண்டு வந்தீங்களா? ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா? சரி சரிண்ணா. இது எத்தனை மாசம் ஆகுண்ணா கண்ணு?
6 மாசம் கண்ணு.
6 மாசம் கண்ணு தான். சரி சரிண்ணா. நல்லா இருக்கு பாருங்க, சுறுசுறுப்பா இருக்கு. சித்தூர்ல இருந்து கொண்டு வந்திருக்கேன். நல்லா வந்து உதையெல்லாம் இருக்கு கண்ணுக்குட்டி, நல்லா சுறுசுறுப்பு கண்ணு. ஏதோ நம்ம வந்து பேசி முன்ன பண்ண ஏதோ வாங்கலாம். நல்ல கண்ணு. எல்லாம் இது வந்து குட்டை இடுது, வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. எல்லாம் குட்டை இடுறது தான் இது. ஒரு மீடியமா வலியும் வியாபாரம் வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு. பார்ப்போம் அப்படியே அந்த சைடு போயிட்டு. இந்த வாரம் வந்து ஒரு அளவுக்கு வந்து கன்றுங்க வந்துருக்கு, பார்ப்போம். அதான் எப்படி இருக்குன்னு பாருங்க மாடு.
ఉమ్మికి మేల ఆడోళ్ళు చిన్నోళ్ళు అంతా పడతారు. పండుగది అది.
పండిగిదా?
பண்டிகை இது.
రేటు 37.
37.5 చెప్తా.
பல்லு
పళ్ళు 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 కడనా?
పళ్ళు ఈ నడప కడ.
కడ పోటు
கடை வந்து போட்டு இருக்கான். 37,000 சொல்றாங்க. ஏதோ பண்டிகை மாடுன்றாங்க, என்னன்னு தெரியல. நல்லா ஓரளவுக்கு லென்த் இருக்கு மாடு. இதுங்கெல்லாம் வந்து ஜோடி மாடுங்க. எல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடுங்க. நான் வந்து ஏருக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த மாதிரி மாடு வந்து எடுத்துக்கலாம். இதுவா இருக்கட்டும் அதுவா இருக்கட்டும், நல்லா இருக்கு ரெண்டுமே. ரெண்டுமே ஜோடி தான். ஜோடி ரெண்டுமே நல்லா இருக்கு. இது நல்லா கொஞ்சம் பெரிய மாடுங்களா இருக்கு. இது கொஞ்சம் சின்ன சின்ன மாடுங்க.
கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. ஜோடி இது ஏருக்காக வந்து வேணா நீங்க வந்து எடுக்கலாம். நல்லா மாடு தான். எந்த பல்லுனா? பல்லுனா நாலு நாலு. ஏரெல்லாம் பழகிடுச்சா? ஏர் ஏர் ஓட்டுதா? நல்லா இருக்கு. கொஞ்சம் மீடியமா நல்லா வந்து ஏருக்கு வந்து நல்லா இருக்கு மாடு. ரேட்னா எவ்வளவு சொன்னீங்க ஜோடி?
70 చెప్తాను.
தப்பை. நல்லா தான் இருக்கு ஜோடி. நல்லா இதெல்லாம் பெரிய மாடு தான், நல்லா இருக்கு.
అది నాలుగు పళ్ళు, ఇది ఆరు పళ్ళా? ఇది పుట్టి గుడ్డుగా గుడ్డు.
நாலு பல்லு ஆறு பல்லாம் நல்லா இருக்கு மாடு.
అది మందులు తెస్తా ఉంటుంది, దానికి ఎత్తుకోలేదు. ఇది ఎత్తుకేసినాము, ఇది వచ్చి ఇప్పుడు 50 నెలలు పూర్తి అవుతా ఉంది. సరేనా సరేనా, నువ్వు ఎట్లా అనుకున్నా.
நல்லா இது வந்து பாருங்க, நல்லா இருக்கு. கிடாரி தான் நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு வந்து நல்லா இருக்கு. நல்லா ரன்னிங் கூட வந்து ஆகும்னு நினைக்கிறேன். நல்லா நல்லா தான் இருக்கு. நல்லா சின்னது தான், நல்லா வந்து வெயிட் வந்துருக்கு. எவ்வளோண்ணா ரேட்டு? ரேட் எவ்வளோண்ணா? 25ஆ? நல்லா தான் இருக்கு. நல்லா வந்து கலரும் நல்லா இருக்கு. நல்லா மூஞ்சில் ஒயிட் வந்திருக்கு. நல்லா கொம்பு ஷார்ப்பா நல்லா இருக்கு. எந்த ஊர்துண்ணா? கர்நாடகா. ஒன்றும் இது எங்கேயும் போகலப்பா. வண்டிக்கு போட்டிருக்கா இல்லை? இன்னும் போடுறதே இல்லை. நல்லா இருக்கு. பண்டை கூட வந்து விட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குண்ணா. ஃபீஸ்னா ஒன்றும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க. அங்கே வந்து ஒரு சூப்பராக ஒரு கண்ணுக்குட்டி வந்து நல்லா லென்த்து நல்லா இருக்கு. காலக்கண்ணு அழகா ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பார்த்துட்டு இருக்காங்க வாங்குறதுக்கு. எவ்வளவு சொல்றாங்கன்னு தெரியல. 15ஆ? 15,000 வந்து சொல்றாங்க. காலக்கண்ணு. நான் பால் குடிக்கிற கண்ணு தான். 15,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
వ్యాపారం అంటే 12,000 కట్టలు వచ్చినా కూడా 12,000 కాలు కట్టి అయితే పట్టుకొని పోరా చాలు.
సాకుకి
పట్టుకొని పోరా ఇంకా చాలు.
12,000 చార్జ్.
12,000 అడిగిరా ఈడ.
7,000க்கு வந்து கேட்டு இருக்கேன். இதை பார்ப்போம். அவங்க 12க்கு மேல சொல்றாங்க, 12 கேட்டாங்கன்றாங்க. நாங்க கேட்டு இருக்கிறது 7,000 தான் கேட்டோம்.
என்னண்ணா 7,000? அவர் தரல, 7,000க்கு 12,000 கேட்டாங்கன்றாங்க. பால் குடிக்கிற கண்ணு வாங்கிட்டு கூட அப்படியே உடம்பு குறையும். ஓ, 8,000க்கு கேட்டும் தரல. பால் குடிக்கிற கண்ணு அப்படிதான் வந்து சுறுசுறுப்பாக வந்து இருக்கும். அவர் 12,000ன்றாரு ஒரே வார்த்தை. இல்லை, இதுங்கெல்லாம் வந்து ஜோடியா வந்து இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த வாரம் வந்து ஏதோ ஒரு அளவுக்கு வந்துருக்குங்க. எல்லாம் இதுங்களா ஜோடி எருதுங்க தான். இதெல்லாம் ஏறு வந்து ஊட்டக்கூடியதுங்க. பல்லனா நல்லா மீடியமா வந்து இருக்கு. ஏருக்கு வந்து பழகலாம். ரேட்டு 65, 65,000 ஜோடி. எல்லாம் தம்பி வந்து பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. இந்த ஜோடி நல்லா அருமையா இருக்கு. நல்லா வளர்த்தோம்னா நல்லா வந்து நல்லா பெரிய எருதாகும் இதெல்லாம். இல்லை வேற ஏதோ சாங் வேற ஓடுது. தம்பி ரேட்டு 65 சொல்லியிருக்கீங்களா? சரி, நல்லா தம்பி சொல்ற ரேட்டு ஏதோ கம்மி பண்ணி முன்ன பண்ண கொடுப்பாங்களா? நல்லா வந்து எருதுதான். நல்லா வந்து சைஸ் வரும் வளர்த்தோம்னா. நல்லா இருக்கு கணுக்குட்டி, சுறுசுறுப்பா இருக்கு. பாய்ச்சல் போல நல்லா தான் இருக்கு, சுறுசுறுப்பு.
18 రూపాయలు.
ஓகே தான். ரேட்னா 32ஆ? எல்லாம் ஜோடி எருது வாங்கிட்டு இருக்காங்க, கொண்டு போறாங்க வாங்கி. எல்லாம் தம்பி வந்து ஒரு கணுக்குட்டி வந்து பிடிச்சிட்டே இருக்கான். எவ்வளோ தம்பி ரேட்டு? 18. ஆஹா, எந்த ஊரு? செம்பள்ளி. 18,000 சொல்றான் தம்பி. காளைக்கண்ணு ஒரு ஜோடி காளைக்கண்ணு வந்து நல்லா அருமையா இருக்கு. நல்லா வந்து உடம்பு. போன வாரம் வந்து இதே மாதிரி தான் வந்து பார்த்தோம். அதுவா என்னன்னு தெரியல. போன வாரம் வந்து இதே மாதிரி வந்து இருந்துச்சு ஒரு ஜோடி கண்ணு. ஸோ அது இல்லை, இது வேற தான். ரெண்டுமே வந்து சூப்பரா இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா உடம்பு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ரெண்டுமே.
இந்த மாட்டு தேவைனா நல்லா தான் இருக்கு. ரெண்டுமே வந்து காளைக்கண்ணு தான். ஜோடி வந்து நல்லா இருக்கு. இந்த மாட்டோட தான் நல்லா உடம்பு நல்லா வந்திருக்கு ரெண்டுத்துக்கு.
ఇంకా పొద్దున నువ్వేమో చెప్తావు అంటే రివ్యూలు ఇస్తాం, మీకు మించి
எல்லாம் பால் குடிச்சிட்டே இருக்கு. இவ்வளவு பெருசா வந்து இருக்கு. எல்லாம் வந்து பால் குடிச்சிட்டு தான் இருக்கு ரெண்டு கண்ணுமே. ஏ ஜதை எவ்வளோ கண்ணா? ஜதை எவ்வளோ கணக்குட்டி ரெண்டும்?
65.
65. ஓ, 65,000 ஜோடி. நல்லா இருக்குதா? 65,000 ரெண்டுமே சொல்றாங்க. சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து எவ்வளோ முடிச்சுப்போம். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். இது வந்து போன வாரம் இதே மாதிரி வந்துச்சு. அது வேற கண்ணு, இது வேற கண்ணு தான். நல்லா மீடியமாக நல்லா இருக்கு. ஒரு 5-6 மாதம் ஆகும் கண்ணுக்கு. பால் குடிச்சிட்டு தான் இருக்கணும்.